குட்டீஸ், நம்ம இப்போ என்ன விளையாட போகிறோம்? மயில் குயில் விளையாட போகிறோம், சரிங்களா? மயில்னா எப்படி செய்யணும்? Very good. குயில்னா எப்படி செய்யணும்? Very good. மாற்றி செய்கிறவங்க வெளியே வந்து உட்காந்துக்கணும், சரிங்களா? ரெடி? மயில், குயில். சம்யுக்தா போங்க. மயில், குயில், மயில், குயில். சுசாந்த் போங்க. மயில், குயில், மயில், மயில், மயில். சுசாந்த், யோகேஷ் போங்க. மயில், குயில், குயில், மயில், மயில். கயல் போங்க. தீக்ஷிகா போங்க. மயில், குயில், மயில், மயில், குயில். தவனிதா போங்க. மயில், மயில், குயில். கிருதிலயா போங்க. மயில், குயில், குயில், மயில். மகிழன் போங்க. மயில், குயில், குயில், மயில், குயில். சித்து போங்க. தர்ஷிகா போங்க. மயில், குயில், குயில், மயில், குயில், மயில், குயில், மயில், குயில், குயில். யோசனா போங்க. சமுத்ரா தான் கடைசி வரைக்கும் மயில் குயில் கவனித்து கரெக்டாக பண்ணாங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க சமுத்ராவுக்கு.